வணக்கம். J S YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு பத்து என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் யாரை பாராட்டுகிறார்? விடை நெல்லை சு முத்து. வினா எண் இரண்டு. செடிகள் விரைவாக வளர ஏற்ற மண் எது? விடை வண்டல் மண். வினா எண் மூன்று. கிருஷ்ணா ஆறு எங்கு உற்பத்தியாகிறது? விடை மகாராஷ்டிர மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் மகாபலேஸ்வரர் என்ற பகுதியில் உற்பத்தியாகிறது. வினா எண் ஐந்து. உற்பத்தியையும் நுகர்வையும் இணைப்பது எது? விடை பரிமாற்றம். வினா எண் ஐந்து. குடியரசுத் தலைவரின் நெருக்கடி கால அதிகாரங்கள் பற்றி எந்த பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை பகுதி பதினெட்டு. வினா எண் ஆறு. மனிதனின் நகலாக எதை மனிதர்கள் படைத்தனர்? விடை எந்திர மனிதன். நிலைத்து வாழும் முறையில் மக்கள் சேமித்து வைப்பதற்கு தேவைப்பட்டவை எவை? விடை கொள்கலன்கள். வினா எண் மூன்று. நர்மதை நதி எங்கு உற்பத்தியாகிறது? மத்திய பிரதேசம் சாமர்கண்ட் பகுதியில் உற்பத்தியாகிறது. வினா எண் நான்கு. ரோபோட் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து உருவானது? விடை ரொபாட்டா என்ற செக்கோஸ்லோவாக்கிய மொழியிலிருந்து உருவானது. வினா எண் எட்டு. உயர்நீதிமன்றங்களின் நீதிபதிகளை முடிவு செய்பவர் யார்? நீதிமன் உயர்நீதிமன்றங்களின் நீதிபதிகளின் எண்ணிக்கையை முடிவு செய்பவர் யார்? விடை குடியரசுத் தலைவர்.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை குறையும் போது எதிரிகளையும் துரோகிகளையும் நினைத்துக் கொள்வேன். மலையை பார்த்து மலைத்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில் கீழ். உலக.